ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். The art of simple living புத்தகத்திலிருந்து இன்னைக்கு ஒரு அருமையான தலைப்பு.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க.
உங்களுடைய உப்பரிகையில் ஒரு சிறு தோட்டத்தை அமையுங்கள். இது நிகழ்காலத்தில் லயித்திருக்கிறதுக்கு ஒரு சிறந்த இடமாக அமையும் அப்படிங்கிறாங்க புத்த துறவிகள். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் மனதை உங்களால் கூர்த்தீட்டிக் கொள்ள முடியும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? மரத்திற்கு கீழே அல்லது பாறையின் மேலே என்று ஜென் துறவிகள் கூறுகின்றனர். நீங்கள் எப்பயுமே ஒரு இடத்துல உக்காந்து அமைதியாக தியானம் பண்ணுறதுக்கு சிறந்த இடமாக எதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்தின் கீழேயோ அல்லது ஒரு பாறையின் மேலேயோ அமைதியாக அமர்ந்து சாசன் தியானத்தில் ஈடுபடுங்கள் என்பது அதன் பொருள். இது உங்களை இயற்கையோடு பிணைக்கும், உங்கள் மனதில் ஒட்டி கொண்டிருக்கும் எண்ணங்களை துரத்திவிட்டு வெறுமையாக மனத்தை தியானத்திற்கு உகந்த சூழல் உண்டாக்கும். அதாவது ஒரு அமைதியான மலை உச்சியிலோ பாறை மேலேயோ அல்லது ஒரு மரத்துக்கு கீழேயோ உக்காந்து நம்ம எண்ணங்களை அப்படியே ஒரு ரிவைண்ட் பண்ணோம்னா நம்ம மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்களெல்லாம் அது துரத்தி விட்டுட்டு மனசை வெறுமையாக்கிறதுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது புத்த துறவிகள் சொல்கிறாங்க. இப்போதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு இடத்த வந்து தேடி கண்டுபிடிக்கிறது புத்த துறவிகளுக்கே சவாலாக இருக்குது அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா எல்லா இடமும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. அப்படி இல்லைன்னா அதை ஆக்கிரமித்து மனிதர்கள் வந்து வாழ்கிற இடமா மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் காரணம். தொலைதூரத்தில் உள்ள மலைகள் நம்முடைய மனங்களில் நம்மால் காட்சிப்படுத்த முடியும். அங்கு ஓடிக்கொண்டிருக்கும் நீரோடைகளின் சலசலப்பை நம்மால் கேட்க முடியும். இதை மிகச்சிறிய அளவில் ஒரு சிறிய இடத்தில் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். புத்த மத துறவிகள் ஜென் தோட்டங்களை உருவாக்குவதை ஒரு கலையாகவே உருவாக்கி வைத்துள்ளனர். இப்படிப்பட்ட ஒரு குட்டி தோட்டத்தை உங்கள் வீட்டில் உருவாக்க முயற்சி செய்யுங்கள். ஸோ நம்ம அது மாதிரி ஒரு சின்ன தோட்டத்தை வந்து நம்ம வீட்டில் வந்து உருவாக்குறதுக்கு முயற்சியாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் வீட்டை சுற்றி இடம் இருந்தால் அதில் ஒரு தோட்டத்தை அமையுங்கள். ஒருவேளை நீங்கள் ஒரு அடுக்குமாடி வீட்டில் குடியிருந்தால், அதாவது அப்பார்ட்மெண்ட்ல அந்த மாதிரி அந்த இருந்தா, வீட்டின் சாளரம், அதாவது ஒரு பால்கனி, உபரி இடங்கள் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன ஒரு ரூமோட ஸ்டோர் ரூம் பக்கத்தில் ஒரு சின்ன இடம் காலியாக இருக்குது, அந்த மாதிரி இடத்துல அந்த தோட்டத்தை நீங்கள் அமைக்கலாம். அந்த இடத்தில் நீங்கள் உங்கள் மனதில் உருவாக்கி வைத்துள்ள தோட்டத்தை குறிக்கின்ற ஒரு சிறிய தோட்டத்தை அமைங்கள். அதாவது நீங்கள் ஒரு பெரிய இடத்துல மலை உச்சியிலேயோ அல்லது பாறையிலே மேலேயோ எங்கேயோ உட்காந்து தியானம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்த ஒரு மினியேச்சராக ரெடி பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்கள் மனம் தன்னிடமிருந்து தப்பித்து கொள்வதற்கான ஓர் இடமாகவும் உங்களால் உங்களுடைய உண்மையான சுயத்தை பார்க்க முடிகின்ற ஓர் இடமாகவும் அது இருக்கட்டும். அந்த இடத்துல உட்காந்து நம்மளுடைய திட்டம் தீட்டுறதாக இருக்கட்டும், அல்லது குடும்ப பிரச்சனைகளை பற்றி சிந்திக்கிறதாகட்டும், இல்லது ஒரு ஏதாவது ஒரு பிஸ்னஸை பற்றியோ ஏதோ ஒன்று நீங்கள் உக்காந்து ஒரு நல்ல எண்ணங்களை வரவழைச்சிக்கிறதுக்கு உண்டான இடமா அது இருக்கட்டும். அது கூடிய சீக்கிரம் அதுவாகவே மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. விரைவில் உங்கள் வீட்டில் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான இடமாக அது மாறக்கூடும். அதுதான் நான் சொன்னது தான். ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஒரு சின்ன ஒரு மினியேச்சர் தோட்டத்தை வந்து உருவாக்கணுன்றது தான் இவங்களோட எண்ணமாக இருக்குது. அந்த இடத்துல உட்காந்தா நம்ம உண்மையாகவே ஒரு தோட்டத்தில் இருக்கிற மாதிரியான ஃபீல் நமக்கு வரும். நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அந்த செடிகள் கிட்ட உட்காந்து அதை பராமரிக்கிற வேலையை பார்த்தா கூட போதுமானது. அந்த இடத்துல உங்களோட சிந்தனைகள் வந்து, அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு சிகரெட் பிடிக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா, அந்த டீ கடையில் நின்று சிகரெட் பிடிக்கும்போது யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், சிகரெட் பிடிச்சிக்கிட்டு அந்த புகையை அப்படியே ஊதிக்கிட்டு ஏதோ ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மன பக்குவத்தை வந்து இந்த மினியேச்சர் தோட்டம், அதாவது சின்ன தோட்டம் வந்து உங்களுக்கு உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் வந்து சிந்திக்கிறது, ஒரு ஐடியாவை செயல்படுத்துறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிகரெட் பிடிக்கிற நேரத்தில் தான் அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது. ஸோ எல்லாருமே வந்து உங்கள் வீட்டில் ஒரு சின்ன இடத்துலையோ அல்லது உங்களுக்கு இடம் இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்கிறீங்கன்னா கூட ஒரு சின்ன தோட்டம், அதாவது ஒரு குட்டி மினியேச்சர் தோட்டமாவது ஒரு போஞ்சாய் மரமாவது வைங்க அப்படின்றதான் சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.